சரி சரி, நான் நம்ம சாமிநாத வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு வரேன், வரட்டுமா?
ம். ஏங்க ரொம்ப தூரம் போறீங்க, இருட்டதுக்குள்ள சீக்கிரமா வாங்க.
சரி சரி சரி, இங்க பாரு, நான் போயிட்டு வரேன்.
ஆ.
நீ அப்பாவுக்கு தம்பிக்கெல்லாம் சாப்பாடு போட்டுரு.
ம்.
அப்படியே அந்த கண்ணு போட்டு மாடு இருக்குல்ல, அது தண்ணி காட்டுரு.
ஆமா.
வரட்டுமா?
ஏய், இருங்க இருங்க.
என்ன போகும்போது இரு இருங்கிற, என்ன வேணும்?
ஏங்க நீங்க கல்யாணத்துக்கு போறீங்களா இல்ல காட்டுக்கு போறீங்களா?
ஆ, ஏன் சந்தேகம்? கல்யாணத்துக்கு தான் போறேன்.
ஏங்க, இந்த சட்டையோடவா?
ஏன் இதுக்கு என்ன குறைச்சல்?
ஏங்க உங்க பேருக்கு தகுந்த மாதிரி முத்தாட்ட போய் நிக்க வேண்டாமா? ஊர் சனமே கூடி இருக்கோம், இப்படி போய் நின்னா இது ரொம்ப பழசா இருக்குங்க.
என்ன செல்லம்மா, என்கிட்ட இருக்கிற நல்ல சட்டையிலே இது ஒரு தான் நல்ல சட்டை. இந்த சட்டையே எடுக்கும்போது நீ தான் வந்து இது நல்லா இருக்கு போட்டான்னு எடுத்து கொடுத்த, அதை மறந்துட்டியா?
ஆமா ஆமா, நான் எடுத்து கொடுத்தேங்கிறதுக்கு வேண்டி அதையே அடிக்கடி போட்டு பழசாக்கிட்டீங்க.
இப்ப வேண்டாங்கிற.
ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க. இருங்க வரேன்.
எங்க போகுது? ஐயோ, இந்த செல்லமா சொன்னா கேட்கவே மாட்டேன். அப்படி கல்யாணத்துக்கு வேற நேரம் ஆயிடுச்சு, முகத்து நேரம் நெருங்கிறோம். இப்ப வந்து என்ன
இங்க பாருங்க, இந்த சட்டை எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? இத போடுங்க, உங்க லெவலே வேறையா இருக்கும். போடுங்க.
செல்லமா நல்லா இருக்கு, ஆனா இது நம்ம தம்பி சங்கரா தங்கராஜோட சட்டையாச்சே.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா, தங்கராசோட சட்டையே தான். இத போடுங்க, நல்லா இருக்கும்.
செல்லம்மா, என்ன செல்லம்மா தம்பியோட சட்டை
ம். ஏங்க என்ன தம்பியோட சட்டை நீங்க போட்டு வாங்க, போங்க, முதல்ல போடுங்க.
சொன்னா கேட்கவே மாட்டேன்.
ஆமா ஆமா, கல்யாணத்துக்கு போறாரு பாரு.
நல்லா இருக்குதா?
ஐயோ என் கண்ணே கட்டுருங்க. ஏங்க இப்ப எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா? பத்து வயசு குறைஞ்ச மாதிரி ஆயிட்டீங்க. இப்ப போங்க, கல்யாண வீட உங்களை திரும்பி பார்க்கும்.
ஆனா என்ன இருந்தாலும் என் தம்பியோட சட்டை தானே.
ஆ பரவாயில்ல தம்பி, என்ன போட்ட ஒண்ணும் குறைஞ்சிடாது.
சரி, நான் போயிட்டு வாரேன்.
இப்ப போயிட்டு வாங்க.
அடடே, தங்கராசு வரானே. தங்கராஜ் வர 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 வர. தங்கராசு, கல்யாணத்துக்கு போலாம் வரியா? ஏய், உன்னதான் கேட்கிறேன், கல்யாணத்துக்கு போலாம் வரியான்னு.
ஆமா, இது என் சட்டு மாதிரில இருக்கு.
ஆமா தங்கராசு, உன்னோட சட்டை தான். நல்லா இருக்கா? உங்க அண்ணி தான் இதை போட்டா நல்லா இருக்கும், போட்டுக்கோங்க, கல்யாணத்துக்கு போறீங்க, நல்லா சட்டை போடணும்னு எடுத்து கொடுத்துச்சு.
யாரு கேட்டு இந்த சட்டை எடுத்து போட்டீங்க?
தங்கராசு, என்னப்பா சொல்ற? இந்த சட்டையை போடுறதுக்கு நான் யாருன்னப்பா கேட்கணும்?
சட்டைக்கு சொந்தக்காரனா என்கிட்ட கேட்கணும்.
தங்கராசு, உன் அண்ணன்டா, என்னடா இப்படி பேசுற? என்ன இப்படி பேசுற? இருக்குமாரா பேசுறியாடா? என்னடா ஆச்சு உனக்கு?
ஏப்பா, நீ புதுசு புதுசா நடிக்கும் போது நான் புதுசு புதுசா பேசுறேன்னு தப்பு கிடையாது.
நான் நான் உங்ககிட்ட நடிக்கிறோமா? நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு உயிருக்கு உயிரா மதிக்க வேண்டாடே கண்ணு தங்கம், ஏன்டா இப்படி பேசுற? உனக்கு புத்தி புத்தி பழுதுருச்சு.
ஓ, அதுவே ராசி இருக்கா உனக்கு? எனக்கு புத்தி கெட்டு போய் தெரு தெரு அலையணும். சந்தோஷம் தானே உங்க ரெண்டு பேர்த்துக்கும். ஏன்னா எனக்கு தேர வேண்டிய எதுவுமே நீங்க கொடுக்க வேண்டியது இல்ல, அதான் ஆசை.
தங்கராசு, போதும், இதோட நிறுத்திக்க. உன்னோட சட்டை வேணும்னா நீயே வச்சுக்க. இந்த பாரு, வார்த்தையை கொட்டிடாத, அப்புறம் அள்ள முடியாது. யோசிச்சு பேசு.
இங்க
நீ கெட்டு போய் நாங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சதே இல்லை.
இங்க பாருங்க, இது அவளுக்கும் எனக்குள்ள பேச்சு. நீங்க ஒண்ணு இடையில வந்து பேசாதீங்க. ஏன்னா நீங்க இந்த வீட்டுக்கு வாழ வந்தவங்க, அதை மனசுல வச்சுக்கங்க.
ஏய், யாரை பார்த்து என்ன பேசுற? இனிமே இவளை பத்தி ஏதாவது பேசினா நான் மனுஷனா இருக்க மாட்டேன். ஜாக்கிரதை.
ஆமா, நீ மனுஷனாய் பெற்று மிருகமா தான் இருக்க, மிருகமா தான் இருக்க. பாம்புக்கு பல்ல விஷம், உனக்கு உடம்பெல்லாம் விஷம்.
என்ன சொன்ன?
மரியாதை கட்டும். நான் திரும்பி கைய வச்சா மரியாதை கட்டும். ஜாக்கிரதை. நீ யார் அடி அடிச்சா நான் ஒரு அடி அடிக்க மாட்டேனா? கொண்டாட்டி முன்னாடி கேவலப்பட்டுக்காத.
தம்பி தம்பின்னு மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்லுவீங்களே, இன்னைக்கு அவன் பேசிட்டு போறத பாத்தீங்களா? எங்க ஒரு பண்டிகை நாள் அதுவா உங்களுக்கு எதுவுமே துணி எடுக்க மாட்டீங்க. ஏன்னா படிச்ச பையன் விதவிதமா போட்டுட்டுன்னு அவனுக்கு எல்லாம் எடுத்து கொடுத்தீங்களே. ஏன் இந்த சட்டை கூட போன பொங்கலுக்கு நீங்க வாங்கினது தானே. உங்களுக்கு நன்றி இல்லாம எப்படி பேசிட்டு போற பாத்தீங்களா?
செல்லமா செல்லமா, என் தம்பி நல்லவன் தான், அவன் கெட்டவே இல்லை. சேர்ப்பா சேர்க்கல ஏதோ நடக்குது. பாருமா, எனக்கு ஒண்ணு மாத்திரம் புரியுது. நம்ம அழகான கண்ணாடி குடும்பத்தை உள்ள இருந்து கல்லா எரியறதுக்கு நம்ம தங்கராச யாரோ பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா அவன் அதை உணர்ற காலம் வரும், அவன் அதனால திருந்துற காலமும் வரும். ஆனா அவன் நான் எடுத்து வச்ச பையன் நல்லவன், அவன் நல்லவன் நல்லவன். என்ன இருந்தாலும் என் தம்பி ஆச்சே, அவன் என் தம்பியாச்சே.